Bhagyam channel நேயர்களுக்கு இனிய நற்காலை வணக்கங்கள். நவகிரகங்களின் நல்லாசியுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.
ஆனந்த ராகமாய் ஓர் ஆன்மீக பயணம். நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Bhagyam சேனல். வழங்குவோர் அன்புடன் கல்யாண் ஜுவல்லர்ஸ். இது உங்கள் பாக்கியம், எங்கள் பாக்கியம்.
இன்றைய தினம் பதிமூன்று பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தமிழ் விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி ஏழாம் நாள் சனிக்கிழமை. இன்றைய திதி தேய்பிறை நவமி மாலை நான்கு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை, பின்பு தேய்பிறை தசமி. இன்றைய நட்சத்திரம் நாள் முழுவதும் அஸ்தம். இன்றைய ராசி பலன்கள். மேச ராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுடைய முயற்சியில் யாவும் முன்னேற்றத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். புதிய தொடர்புகளால் அதிக லாபங்களை காண்பீர்கள். பொருளாதார சூழ்நிலை சீராக இருந்து வரும். குடும்பத்தில் மகிழ்ச்சிகரமான சூழ்நிலைகள் நிலவி வரும். இன்றைய தினம் மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றமான சூழ்நிலைகள் காணப்படும். உத்தியோகம் புரிபவர்களுக்கு உத்தியோகத்தில் சுமூகமான சூழ்நிலைகள் மன நிறைவை கொடுக்கக்கூடும். செய்யும் தொழிலில் அபரிமிதமான லாபங்கள் மன நிறைவையும் மன மகிழ்ச்சிகளையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு ராசியான நிறம் சிவப்பு. வழிபட வேண்டிய தெய்வம் முருகன். ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய தினம் எடுத்த காரியங்களில் சற்றே தாமதங்கள் இருந்தாலும் நாளின் இறுதியில் வெற்றிகளை காண்பீர்கள். வீண் கவலைகளை தவிர்த்து கொள்வது மனதிற்கு நிம்மதிகளை கொடுக்கக்கூடும். பொருளாதார சூழ்நிலையில் திருப்திகரமான சூழல் இருந்து வரக்கூடும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றமான சூழல் இருந்து வரும். உத்தியோகம் புரிபவர்களுக்கு உத்தியோகத்தில் சிறிது அலைச்சல்கள் காணப்படும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு வெளியில் கடன் கொடுப்பதை தவிர்த்து கொள்வது நன்மை பயக்கும். பெண்களுக்கு மன மகிழ்ச்சியும் மன நிறைவும் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு ஆன்மீக சிந்தனைகள் சற்றே மேலோங்கி காணப்படும். இன்று உங்களுக்கு ராசியான நிறம் வெண்மை. வழிபட வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி. மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய தினம் புதிய யோசனைகள் யாவும் வெற்றியை கொடுக்கக்கூடும். வியாபாரத்தில் புதிய தகவல்கள் உங்களுக்கு மன மகிழ்ச்சிகளை தரக்கூடும். எதிர்பார்த்த நல்ல செய்திகள் உங்களை வந்து சேரக்கூடிய நல்ல நாளாக இருக்கும். நண்பர்களின் ஆதரவு உங்களுக்கு முன்னேற்ற பாதைக்கு வழிவகுக்கக்கூடியதாக அமையும். இன்றைய தினம் சுபகாரிய தடைகள் யாவும் விலகக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். மாணவர்களுக்கு ஞாபகத்திறன் அதிகரித்து காணப்படும். இல்லத்தரசிகளுக்கு மனதிற்கினிய செய்திகள் மன நிறைவை கொடுக்கக்கூடும்.
குழந்தைகளின் நலனில் சற்றே அக்கறை காட்டுவது நன்மை பயக்கும். பெற்றோர்களின் ஆசீர்வாதங்கள் மன நிறைவை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் விஷ்ணு. ராசியான நிறம் பச்சை. கடகராசி அன்பர்களே, இன்றைய தினம் மன அமைதி அதிகரித்து காணப்படும். குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் தடையின்றி நடந்தேறும். தாயாரின் ஆசீர்வாதம் மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடும். பெண்கள் விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீர்கள். உத்தியோகத்தில் சுமூகமான சூழல் மன நிறைவை கொடுக்கக்கூடும். செய்யும் தொழிலில் நல்ல லாபங்களும் சிறப்பான முன்னேற்றங்களும் மன மகிழ்வை தரக்கூடும். பொருளாதார சூழ்நிலை மன நிறைவாக இருந்து வரும். எண்ணிய காரியங்கள் ஈடேறக்கூடிய வாய்ப்புகள் இன்று உங்களுக்கு அதிகமாக இருந்து வரும். ராசியான நிறம் வெண்மை. வழிபட வேண்டிய தெய்வம் சிவபெருமான். சிம்ம ராசி அன்பர்களே, இன்றைய தினம் எதிர்பார்த்த நல்ல செய்தியால் மன மகிழ்ச்சி அடைவீர்கள். உங்களுடைய நேர்மைக்கு உரிய மதிப்புகள் இன்று உங்களை வந்து சேரும். இன்று உங்களுடைய திறமைகள் யாவும் வெளிப்படக்கூடிய உன்னத நாளாக அமையும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் அதிகரித்து காணப்படும். இல்லத்தரசிகளுக்கு சுப செலவுகள் சற்றே அதிகமாக காணப்படும். புதிய உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் மன மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவக்கூடும். இன்றைய தினம் குடும்பத்துடன் அதிக நேரம் செலவு செய்து மன மகிழ்ச்சி அடைவீர்கள். பெற்றோர்களின் ஆசீர்வாதமும் அன்பும் அரவணைப்பும் மன நிம்மதிகளை கொடுக்கக்கூடும். வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் வந்து சேர்ந்த வண்ணம் இருக்கும். வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு அனுகூலமாக இருந்து வரும். இன்று உங்களுக்கு ராசியான நிறம் மஞ்சள். வழிபட வேண்டிய தெய்வம் சூரியன். கன்னிராசி அன்பர்களே, தன்னம்பிக்கையும் தைரியமும் சற்றே அதிகரிக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் இருக்கும். உடல் நலத்தில் சற்றே கவனம் இருப்பது நன்மை தரும். வேலை சம்பந்தமாக புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வரக்கூடும். திட்டமிட்டு செயல்படுவதால் வெற்றிகளை உரித்தாக்கிக் கொள்வீர்கள். செய்யும் தொழிலில் சீரான முன்னேற்றங்கள் காணப்படும். மாணவர்களுக்கு கல்வியில் புதிய உத்வேகம் பிறக்கக்கூடும். இன்றைய தினம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் கணபதி. ராசியான நிறம் நீலம். துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய தினம் எதிர்பாராத உறவினர் வருகை மன மகிழ்வை தரும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்கும். திருமண முயற்சிகள் உங்களுக்கு சாதகமாக இருந்து வரக்கூடும். பண வரவு செலவு உங்களுக்கு சமநிலையாக இன்றைய தினம் இருக்கும். உத்தியோகத்தில் சீரான முன்னேற்றங்கள் மன நிறைவை கொடுக்கும். செய்யும் தொழிலில் புதிய முன்னேற்றங்கள் மன ஆறுதலை தரக்கூடும். இன்றைய தினம் உங்களுக்கு ராசியான நிறம் இளம் சிவப்பு. வழிபட வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி.
விருச்சிக ராசி அன்பர்களே, மறைமுகமாக இருந்து வந்த எதிர்ப்புகள் யாவும் விலகக்கூடிய நல்ல நாளாக இன்றைய தினம் இருக்கும். இன்றைய தினம் சவால்களை சமாளித்து முன்னேற்றங்களை காண்பீர்கள். மன தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரித்து காணப்படும். நண்பர்களின் வருகையும் மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடும். எடுத்த காரியங்கள் யாவற்றிலும் வெற்றி வாகை சூடக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைந்திருக்கும். புதிய நட்புகள் உங்களுக்கு முன்னேற்ற பாதைக்குண்டான வழிகளை காட்டும் வண்ணம் நடந்து கொள்வார்கள். செய்யும் தொழிலில் அபரிமிதமான லாபங்களை காண்பீர்கள். உத்தியோகத்தில் பாராட்டுக்கள் உங்களை தேடி வந்த வண்ணம் இருக்கும். இன்று உங்களுக்கு ராசியான நிறம் கருப்பு. வழிபட வேண்டிய தெய்வம் பத்ரகாளி. தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்கள் மதிப்பும் மரியாதையும் அதிகரித்து காணப்படக்கூடிய நாளாக இருக்கும். செய்யும் தொழிலில் புதிய யுத்திகளை கடைபிடித்து நல்ல லாபங்களை காண்பீர்கள். குடும்பத்தில் ஒற்றுமையும் அந்யோன்யமும் அதிகரித்து காணப்படும். இன்றைய தினம் உங்களுக்கு குருவருளால் பல நன்மைகள் நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றமான சூழ்நிலைகள் மன நிறைவை தரக்கூடும். எண்ணிய எண்ணங்கள் ஈடேறக்கூடிய வாய்ப்புகள் இன்று உங்களுக்கு அதிகரித்து காணப்படும். பெண்களுக்கு மன நிறைவான செய்திகள் வந்து சேர்ந்த வண்ணம் இருக்கும். ஆடை ஆபரண சேர்க்கை மன நிறைவுகளை தரக்கூடும். செய்யும் தொழிலில் அபரிமிதமான லாபங்கள் உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரித்து கொடுக்கும். உத்தியோகத்தில் புதிய பொறுப்புகளும் மேலதிகாரிகளின் பாராட்டுக்களும் மன நிறைவுகளை தரக்கூடும். இன்று உங்களுக்கு ராசியான நிறம் மஞ்சள். வழிபட வேண்டிய தெய்வம் குரு பகவான். மகர ராசி அன்பர்களே, இன்றைய தினம் நீண்ட தூர பயணத்திற்கு திட்டமிடுவீர்கள். அந்நிய நண்பர்களால் உங்களுக்கு ஆதாயங்கள் சற்றே அதிகரித்து காணப்படும். உழைப்பிற்கு ஏற்ற பலன்களை காண்பீர்கள். தொழிலில் தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படும். உத்தியோகத்தில் பாராட்டுக்கள் குவிந்த வண்ணம் இருக்கும். மாணவர்களுக்கு பெருமை மிக்க நல்ல நாளாக இருக்கும். பெண்களுக்கு மதிப்பும் மரியாதையும் சற்றே அதிகரித்து காணப்படும். தந்தை வழி உறவுகளால் ஆதாயங்களை காண்பீர்கள். இன்றைய தினம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சனி பகவான். ராசியான நிறம் சாம்பல் நிறம். கும்பராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுடைய புதிய முயற்சிகள் யாவும் வெற்றி பாதையை நோக்கி பயணிக்கும். எண்ணிய எண்ணங்கள் ஈடேறுவதற்கு உங்களுடைய நண்பர்களின் ஒத்துழைப்பு நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். சமுதாயத்தில் மதிப்பும் மரியாதையும் சற்றே அதிகரித்து காணப்படும். செய்யும் தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருந்து வரும். உத்தியோகத்தில் சிறப்பான முயற்சிகள் மூலம் நல்ல மதிப்புகளை பெறுவீர்கள். முக்கியமான முடிவுகள் எடுப்பதில் சற்றே தடைகளும் தாமதங்களும் வந்து போகலாம். நிதானமாக சிந்தித்து செயல்படுவதால் இன்றைய நாளை உங்களுக்கு உரித்தாக்கிக் கொள்வீர்கள்.
இன்று உங்களுக்கு ராசியான நிறம் ஆகாய நீலம். வழிபட வேண்டிய தெய்வம் துர்க்கை. மீனராசி அன்பர்களே, இன்றைய தினம் பழைய கடன் பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை காண்பீர்கள். குடும்பத்தில் ஒற்றுமை அதிகரித்து காணப்படும். வாழ்க்கை துணையின் உடல் நலத்தில் சற்றே அக்கறை தேவைப்படக்கூடிய நாளாக இன்று இருந்து வரும். ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று வருவது உங்களுக்கு மன நிறைவுகளை கொடுக்கக்கூடும். மாணவர்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் தேடி வந்த வண்ணம் இருக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சுமூகமான சூழ்நிலை மன நிறைவுகளை தரக்கூடும். செய்யும் தொழிலில் நல்ல லாபங்களை காண்பீர்கள். இன்று உங்களுக்கு ராசியான நிறம் ஊதா. வழிபட வேண்டிய தெய்வம் நாராயணன். நேயர்களே, இன்றைய ராசி பலன் பகுதி இத்துடன் நிறைவு பெறுகிறது. மீண்டும் நாளை காலை இதே நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் உமா மகேஸ்வரி. நன்றி, வணக்கம்.